கரைக்கண்டஞ்சருக்கம் வாயிலார் நாயனார் புராணம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் நின்றசீர் நெடுமாற நாயனார் புராணத்தை அடுத்து 51வது திருப்புராணமாக வாயிலார் நாயனார் புராணம் அமைந்திருக்கின்றது. முதலில் தொகை நூலாகிய திருத்தொண்ட தொகையில் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பின்வருமாறு வாயிலார் நாயனாரை போற்றுகின்றார். திருத்தொண்ட தொகையின் 8வது திருப்பாடல். துறை கொண்ட செம்பவளம் இருள் அகற்றும் சோதி தொன் மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் என்று போற்றுகின்றார். கடல் துறையிலே அலைகளால் அடித்து கொண்டு வரப்பட்ட செம்பவளங்கள் அவைகள் இருளை போக்குகின்ற ஒளி வீசுகின்ற தன்மையோடு இருக்கின்றன. தொன்மைமிக்க திருமயிலாபுரியில் வந்த வாயிலார் நாயனாரின் அடியவர்க்கும் நான் அடியேனாவேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போற்றுகின்றார். துறை என்பது கடற்கரை, செம்பவளம் என்பது கடல் அலைகளினால் அடித்து கொண்டு வரப்பட்ட பவளம். இங்கே குறிப்பிடப்படுகின்ற பவளம் என்பது பவளத்தை கொடி போல கட்டி வாழும் அத்தகைய ஒளி இருக்கின்ற சிறிய பூச்சிகள். இவைகள் அலைகளின் முகப்பிலே அடித்து வரப்பட்டு இரவிலும் கூட ஒளிவிடுவன. அலைகளின் விளிம்புகளிலே இரவிலும் கூட சுடர்விட்டு காணப்படுகின்றன. அது இந்த பவளப்பூச்சிகளின் ஒளி அவ்வாறு அமையும். அதோடு பவளம் என்று கூறியதனாலே அதோடு இனம் பற்றி முத்து முதலியனவையும் நாம் சேர்த்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட திருநகரம், தொன்மையான நகரம் மயிலாப்பூர். இதன் தொன்மை மற்றும் பெருமை ஆளுடைய பிள்ளையாரது திருப்பதிகத்திலே நாம் காண்கின்றோம். அதனால் உலகறிய வெளிப்பட்ட அந்த திருவருள் அற்புதத்தினாலும் நாம் காண்கின்றோம். அத்தகைய தொன் மயிலாப்பூரில் வாழ்ந்திருந்த வாயிலார் நாயனாரின் அடியவருக்கும் அடியேனாவேன் என்பது இதனுடைய பொருள். இனி வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதியில் 61வது திருப்பாடலில் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் வாயிலார் நாயனாரை போற்றுகின்றார். மாறா அருள் அரண் தன்னை மன ஆலயத்து இருத்தி ஆறா அருளால் அணிவிளக்கு ஏற்றி அகமலராம் வீரார் மலரளித்து அன்பு எனும் மெய் அமிர்தம் கொடுத்தான் வீரார் மயிலையுள் வாயிலான் என்று விளம்புவரே என்பது திருப்பாடல். வாயிலார் நாயனார் சைவ சமயத்திலே கூறப்படுகின்ற அகப்பூஜை வழுவாமல் செய்து வரும் சிறப்புடைய நாயனார். வாயிலார் நாயனார் இறைவனாருக்கு மனமாகிய கோயிலில் அறிவாகிய விளக்கை ஏற்றி ஆனந்தமாகிய திருமஞ்சனத்தை ஆட்டி அன்பு என்ற திரு அமுது அமைத்து நாள்தோறும் வழுவாமல் அகப்பூஜை செய்தவர். அவ்வாறு அகப்பூஜை நெடுநாட்கள் செய்திருந்த இறைவனது திருவடி நிழலிலே இருக்க பெற்றவர் என்பது அவருடைய திருச்சரிதம். அதனையே திருத்தொண்டர் திருவந்தாதி திருப்பாடல் விளக்குகின்றது.
மாறாத அருளினை உடைய சிவபெருமானை மனமாகிய கோயிலிலே ஸ்தாபித்து தணியாத அருளினாலே அணி விளக்கினை ஏற்றி அகப்பூஜையில் விதித்த அகிம்சை க்ஷமை முதலான மேம்பாடுகளுடைய 8 மலர்களையும் அஷ்டபுஷ்பங்களையும் சாத்தி அன்பு என்னும் சத் ஆகிய அமுதத்தினை நிவேதித்தவர். அவர் பெருமை பொருந்திய திருமயிலாபுரியில் வந்து அவதரித்த வாயிலார் என்று சொல்வார்கள் பெரியோர்கள் என்பது இந்த திருப்பாடலின் பொருள். இந்நாயனார் சிவயோகத்திலே அமர்ந்து இடையறாமல் அகப்பூஜை செய்து பேறு அடைந்தவர். இவ்வாறு வகைநூல் அமைகின்றது. இனி விரிநூலாகிய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் வாயிலார் நாயனார் புராணம் 9வது சருக்கமாகிய கரைக்கண்டன் சருக்கத்தில் 4வது புராணமாக அமைந்திருக்கின்றது. 10 திருப்பாடல்களில் தெய்வ சேக்கிழார் பெருமான் வாயிலார் நாயனார் புராணத்தை போற்றுகின்றார். இனி பெரிய புராணத்தில் வாயிலார் நாயனார் புராணம் முதலாவது திருப்பாடல். சொல்விளங்கு சீர் தொண்டை நன்னாட்டிடை மல்லல் நீடிய வாய்மை வளம்பதி பல் பெருங்குடி நீடு பரம்பரை செல்வ மல்கு திருமயிலாபுரி. பல நூல்களில் எடுத்துச் சொல்லும் புகழ்ச்சொற்கள் விளங்கும் சிறப்புடைய தொண்டை நாட்டிலே மிகுந்த வாய்மையினால் சிறந்த வளத்தினை உடைய பதி திருமயிலாபுரி. பல பெருங்குடிகளும் நீடுகின்ற வழி வழி தொடர்ந்து வரும் செல்வம் நிறைந்த தலம் திருமயிலாபுரி ஆகும். திருமயிலாபுரி என்ற மயிலாப்பூர் திருப்புராணத்தை நாம் திருக்குறிப்பு தொண்ட நாயனார் புராணம், திருநாவுக்கரசு பெருமான் புராணம், திரு ஞானசம்பந்த பெருமான் புராணம் முதலிய புராணங்களிலே மிக விரிவாக சிந்தித்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட நகரம் திருமயிலாபுரி. இரண்டாவது திருப்பாடல். நீடு வேலை தன்பால் நிதி வைத்திட தேடும் அப்பெருஞ் சேமவைப்பாம் என ஆடு பூங்கொடி மாளிகை அப்பதி மாடு தள்ளும் மரக்கலச் செப்பினால். திருமயிலாப்பூர் நகரமே ஒரு பெரிய பண்டாரம் போன்று இருக்கின்றது. பெரிய கடல் தன்னிடம் உள்ள மணி முதலான செல்வங்களையெல்லாம் சேர்த்து வைப்பதற்கு பயன்படுத்துகின்ற பெரிய பண்டாரம் போன்று மயிலாப்பூர் அவ்வளவு செல்வம் கொழித்து நிறைந்திருக்கின்றது. திருமயிலை துறைமுக நகரமாக இருந்ததனை நாம் முன்பே பல்வேறு இடங்களிலே சிந்தித்திருக்கின்றோம். மூன்றாவது மற்றும் நான்காவது திருப்பாடல்கள். களம் சொரிந்த கரிக்கருங்குன்று முத்து அலம்பு முன்னீர் படிந்து அணை மேகமும் நலங்கொள் மேதி நன்னாகும் தெறிக்க ஒணா சிலம்பு தென் திரை கானலின் சேண் எலாம். தவள மாளிகை சாலை மருங்கிரை துவள் பதாகை நுழைந்து அணை தூமதி பவளவாய் மடவார் முகம் பார்த்து அஞ்சி உவளகம் சேர்ந்து ஒதுங்குவது ஒக்குமால்.
மயிலாப்பூரின் வளங்களையெல்லாம் தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடுகின்றார். கடற்கரையில் மிகப்பெரிய நிலத்திலே மற்றைய நாடுகளிலிருந்து கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட மரக்கலங்கள் அவைகள் யானை கன்றுகளை இறக்கி இறக்குமதி செய்து கொண்டிருக்கின்றன. கடலிலே அணைகின்ற மேகங்கள் இருக்கின்றன. செழிப்புடைய எருமை கன்றுகள் இருக்கின்றன. இவை இரண்டும் வேறுபாடு தெரிய முடியாதபடி அங்கே இருக்கின்றன. வெள்ளை நிறமுடைய மாளிகைகளை உடைய சாலைகளின் பக்கத்திலே கொடிகள் நிறைய கட்டப்பட்டிருக்கின்றன. அதன் உள்ளே நுழைந்து வந்து சேருகின்றது தூய வெண்மையான நிலவு. அது மயிலாப்பூரில் இருக்கின்ற பெண்களின் முகங்களை பார்த்து வெட்கப்பட்டு மறைவிடத்திலே ஒதுங்குவது போன்று இருக்கின்றது. ஐந்தாவது திருப்பாடல். வீதி எங்கும் விழாவணி காளையர் தூது எங்கும் சுரும்பணி தோகையர் ஓதியெங்கும் மொழியா அணி நிதி பூதியெங்கும் புனை மணி மாடங்கள். வீதிகளிலே எல்லா இடங்களிலும் திருவிழாக்களின் அலங்காரங்கள். காளையர்கள் விடுக்கின்ற தூது போல வண்டுகள் இயங்கி பெண்களின் கூந்தல்களிலே சேருகின்றன. மாடங்களிலெல்லாம் அழகிய நிதிகளும் அலங்காரங்களும் நீங்காது நிறைந்திருக்கின்றன. ஆறாவது திருப்பாடல். மன்னுசீர் மயிலை திரு மாநகர் தொன்மை நீடிய சூத்திர தொல்குலம் நன்மை சான்ற நலம் பெறத் தோன்றினார் தன்மை வாயிலார் என்னும் தபோதனர். நிலை பெற்ற இத்தகைய சிறப்பினையுடைய திருமயிலாபுரி என்னும் இந்த பெருந்திருநகரிலே பழமையால் நீண்ட சூத்திரர் என்னும் பழங்குலம் பெருமை பெற்று விளங்குகின்றது. சூத்திர தொல்குலம் என்பது வேளாளர் குலம். ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரியார் அருளிய திருத்தொண்டர் புராண வரலாற்றினுள்ளே இந்நாயனாரை வேளாளர் 13 பேர்களுள் வைத்து போற்றியிருப்பதை காண்கின்றோம். சூத்திரர் என்பது இழிவான பொருளை கொண்டது அன்று. இது நம்முடைய பெரியோர்கள் கொண்ட கொள்கை. சூத்திரன் என்பதற்கு திட்பம் நுட்பம் அமைந்த மந்திர அதிகாரமுடையவன் என்பது பொருள். முன்பு நம்பு வாய்மையின் நீடு சூத்திர நற்குலம் என்று நாம் பார்த்தோம். அத்தகைய குலம் அது தான் பெற்ற நன்மைகளிலெல்லாம் சிறந்த நன்மை என்று சொல்லும்படி அந்த குலத்திலே வந்து அவதரித்தவர் வாயிலார் என்ற திருநாமத்தினை உடைய தபோதனர். வாயிலார் என்றால் அடைந்து நன்மை பெறுவதற்கு வாயில் வழி போன்றவர் என்று அர்த்தம். அவர் தபோதனர். தபோதனர் என்றால் தவத்தையே செல்வமாக உடையவர் என்று பொருள். அவ்வாறு அவதரிக்கும் போதே தபோதனராக தோன்றினார். தோன்றின் புகழொடு தோன்றுக என்ற திருக்குறளின்படி. ஏழாவது திருப்பாடல். வாயிலார் என நீடிய மாக்குடி தூய மாமரபின் முதல் தோன்றியே நாயனார் திருத்தொண்டின் நயப்புறு மேய காதல் விருப்பின் விளங்குவார்.
வாயிலார் என்பது இந்நாயனாரின் திருநாமம். உண்மையில் வாயிலார் என்பது குடிப்பெயர். எப்படி சேக்கிழார் என்பது குடிப்பெயர், அது நம் நாயன்மாருக்கு நம் பெரிய புராண ஆசிரியர் பெருமானுக்கு ஆகி வந்தது போல வாயிலார் என்ற பழமையான பெருங்குடியில் தூய்மையான ஒரு பெருமரபில் முதல்வராக வந்து அவதரித்ததனால் இந்நாயனாருக்கும் வாயிலார் என்றே திருநாமம் அமைந்தது. எனவே வேளாளர் என்பது குலம், அதனுடைய உட்பிரிவு குடி, அதனுடைய உட்பிரிவு மரபு. அந்த மரபு வாயிலார் என்ற மரபு. அதுவே இந்நாயனாருக்கு திருநாமமாக அமைந்தது. அவர் தம் தலைவராகிய சிவபெருமானது திருத்தொண்டில் அன்பு பொருந்திய பெரு விருப்பத்துடன் விளங்குகின்றார். அப்படி விளங்கி என்ன செய்தார் என்பதனை அடுத்தடுத்த திருப்பாடல்களிலே தெய்வ சேக்கிழார் பெருமான் உணர்த்துகின்றார். 8வது மற்றும் 9வது திருப்பாடல்கள். மறவாமையால் அமைத்த மனக்கோயில் உள் இருத்தி உறவாதிதனை உணரும் ஒளி விளக்குச் சுடர் ஏற்றி இரவாத ஆனந்தம் எனும் திருமஞ்சனம் ஆட்டி அறவாணர்க்கு அன்பு என்னும் அமுது அமைத்து அர்ச்சனை செய்வார். அகமலர்ந்த அர்ச்சனையில் அண்ணலார் தமை நாளும் நிகழவரும் அன்பினால் நிறை வழிபாடு ஒழியாமே திகழ நெடுநாள் செய்து சிவபெருமான் அடிநிழல் கீழ் புகழ் அமைத்து தொழுது இருந்தார் புண்ணிய மெய்த்தொண்டனார். இத்திருப்பாடலிலே வாயிலார் நாயனார் எவ்வாறு அகப்பூஜை செய்து வந்தார் என்று விளக்கமான திருப்பாடல்களாக அமைந்திருக்கின்றது. அந்தர்யாகம் என்று இதனை சிவாகமம் கூறும். அந்தர்யாகம் தன்னை ஞான பூசையா அரைவரது தானும் ஆன்ம சுத்தியாகும் என்பது ஞான சாஸ்திரம். மறவாமையால் அமைத்த மனக்கோயில், இறைவரை மறவாமை என்ற கருவியினால் அமைத்த மனமாகிய திருக்கோயிலின் உள்ளே எழுந்தருளுவிக்கின்றார் வாயிலார் நாயனார். எழுந்தருளுவித்து நிலைபெற ஸ்தாபிக்கின்றார். மறவாமை என்ற சாதனம் கொண்டு அமைத்த மனமாகிய கோயில், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்ற திருமந்திரத்திற்கு ஏற்ப இங்கே கோயில் என்பது கர்ப்ப கிரகத்தையும் ஆலயம் என்பது மற்றைய திருச்சுற்று முதலியவைகளையும் குறிக்கின்றது. அவ்வாறு மறவாமை என்ற சாதனத்தினால் ஆகிய அமைத்த மனம் என்ற கோயிலின் உள்ளே இறைவனை எழுந்தருளிவித்து பெருமானை உணரும் ஞானம் என்ற ஒளி வீசும் சுடர் விளக்கினை ஏற்றுகின்றார். அப்பெருமானை எப்படி திருமஞ்சனம் ஆட்டுகின்றார் என்றார், அழிவில்லாத பேரானந்தமாகிய நீரினால் திருமஞ்சனம் ஆட்டுகின்றார். மற்றைய ஆனந்தமெல்லாம் ஒரு பொழுது கெட்டு ஒழியும், கேடும் தரும். ஆனால் சிவ அனுபவமாகிய ஆனந்தம் ஒன்றே கெடாதது. அந்த சிவானந்தம் என்ற பேரானந்தமாகிய நீரினால் திருமஞ்சனம் ஆட்டுகின்றார். அங்கே அறவாணராகிய சிவபெருமானுக்கு அன்பு என்ற திருவமுதத்தினை அமைக்கின்றார்.
அவ்வாறு அமைத்து இந்த அகப்பூஜை செய்கின்றார். அகமலர்ந்த இந்த அர்ச்சனையில் அகத்துள் விளங்கிய பூஜையிலே சிவபெருமானை நாள்தோறும் நிகழ வருகின்ற அன்பினாலே நிறையும் வழிபாட்டினை இடையறாது விளங்கும்படி நெடுநாட்கள் செய்து வருகின்றார். சிவாகமங்களிலே சொல்லப்படுகின்ற இந்த அகப்பூஜையே முக்தி சாதனம் ஆகும். சரியை திருத்தொண்டுகள் அவை திரு அலகு இடுதல், திரு மெழுக்கு இடுதல், திருவிளக்கு ஏற்றுதல், தலை வணங்கல், சிவன் புகழ் பாடுதல் ஆகியன. இவைகள் புற உறுப்புகளாகிய கை, தலை, நாக்கு முதலியன சிவம் சாரும் நெறியில் நிற்பதற்கு பயிற்சி செய்வது போல, அதே போன்று கிரியை திருத்தொண்டும் தூபம், தீபம், மலர், நீர், நைவேத்தியம் முதலன கொண்டு செய்யும் கிரியை திருத்தொண்டாகிய சிவபூஜை அது இந்திரியம், அந்தக்கரணம் ஆகிய அக உறுப்புகளை சிவத்திலே சாரும் நெறியில் நிற்க பயிற்சி கொடுக்கும் இயல்பினை உடையது. அகத்துக்கும் அகமாகிய சிவத்தொடு அக உறுப்புகளை அந்தக்கரணங்களை நேரடியாக தொடர்பு படுத்தும் பண்பினை உடையது இது. எனவே புற உறுப்புகளினால் செய்யும் சரியை தொண்டை விட சிறப்பும் ஆற்றலும் மிக்கது. எனவே இந்த கிரியை தொண்டின் இன்றியமையாமை இவ்வாறு பெறப்படுகின்றது. பூக்கை கொண்டு அரண் பொன்னடி போற்றிலர், நாக்கை கொண்டு அரண் நாமம் நவிற்றிலர், ஆக்கைக்கே இரை தேடி அலமந்து காக்கைக்கே இரையாகி கழிவரே என்ற தேவார திருவாக்கு இதனை உணர்த்துகின்றது. இந்திரியங்களும் அந்த கரணங்களும் இயங்க வேண்டும் என்றால் உயிர் இன்றியமையாதது. ஆனால் இதே அந்த கரணங்களும் இந்திரியங்களும் இந்த உயிரை பராதீனப்படுத்தி தேகாதி போகங்களுக்கு அடிமையாக்கும் வகையில் அவற்றுக்கு ஆற்றல் இருக்கின்றது என்றால் அது இந்த இந்திரியங்களை தனுகரண புவனாதிகளை படைத்த படைத்தவனது ஆணையால் இவ்வாறு இருக்கின்றது என்பது ஆத்ம ஞான உண்மை. எனவே ஆணையாளனாகிய இறைவனாரது திருப்பணியில் அழுந்தி இறைவனாரது திருக்கருணையினால் தம் நிலை மாறி திருந்தும் அளவுக்கு இந்த அகக்கரணங்களை புறக்கரணங்களை இறைவனார் முகப்பட்டு நிற்குமாறு பயிற்றுதல் ஒன்றே இந்த கருவிகரணங்களினால் நாம் பராதீனப்படாமல் இருப்பதற்கு வழி ஆகும். எனவே இந்த பராதீனப்படுத்துகின்ற நிலையினை நீங்கி உயிர் தன் உடனான சிவனை சாரும் சுயாதீன நிலை பெறுவதற்கு உகந்த வழி என்பது சிவபூஜை ஒன்று மட்டுமே. எனவே சிவபூஜையின் இன்றியமையாமை இவ்வாறு பெறப்படுகின்றது. இந்திரியம் என்னை பற்றி நின்றே என் வசத்தில் இசையாதே தன் வசத்தே என ஈர்ப்பது இவற்றை தந்தவன் தன் ஆணை வழி நின்றிடலால் என்றும் தான் அறிந்திட்ட அவற்றினொடும் தனை உடையான் தாள்கள் வந்தனை செய்து அவற்றின் வலி அருளினால் வாட்டி வாட்டமின்றி இருந்திடவும் வரும் செயல்கள் உண்டேல் முத்தனுடை செயலென்று முடித்தொழுக வினைகள் மூளா அங்கு ஆளாகி மீளா நன்றே என்று சிவஞான சித்தியார் இதனை வலியுறுத்துகின்றது. இவ்வாறு இந்திரியங்கள் அந்தக்கரணங்களை சிவபெருமான் பால் நேர்படுத்தும் அகமுயற்சி அது அழுத்தம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் புறத்திலே வெளியிலே சிவபெருமான் திருவுரு ஒன்றை ஸ்தாபித்து தூப தீபாதிகள் கொண்டு சிவபூஜை ஆற்றும் நிலை விதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவேதான் புறப்பூஜை செய்வதற்கு முன் அந்தர்யாகம் என்ற அகப்பூஜை முன் நியமமாக இருந்து வருவது என்பதனை நாம் காண்கின்றோம். அதோடு அகப்பூஜை என்ற அந்தர்யாகம் பண்ணாமல் செய்த சிவபூஜை பலன் இழக்கும் என்பதும் கருத்து ஆகும். இது சைவ சமய நெறி முதலிய நூல்களிலே விளக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு சிவபூஜையின் அந்தரங்க அடிநிலை பண்பு என்று இருக்கின்ற இந்த அகப்பூஜையானது மெய்யுணர்வு பெற்றவர்களால் அவரவர் அகப்பண்பாட்டு நிலைக்கு அனுகூலமான வகையில் அனுஷ்டிக்கப்படும் ஒன்று ஆகும். புறப்பூஜையில் அங்கங்களான கோயில், பஞ்சசுத்தி, தூபம், தீபம், அபிஷேகம், நைவேத்தியம் என்பவற்றை இவை ஒவ்வொன்றுக்கும் சமமான ஒவ்வொரு அகச்சூழ்நிலையால் பாவனாரூபமாக அமைத்து கொண்டு சித்தத்தை சிவலிங்கமாக கண்டு பூஜிக்கும் இவ்வகை பூஜை விபரம் சிவாகமங்களிலும் திருமுறைகளிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அவற்றையெல்லாம் தகுந்த தேசிகர்பால் சென்று முறைப்படி கேட்டு உணரத்தக்கவை. திருநாவுக்கரசு நாயனார் தேவாரத்திலே காயமே கோயிலா கடிமணம் அடிமையாக வாய்மையே தூய்மையாக மனமணி லிங்கமாக நேயமே நெய்யும் பாலா நிறையும் நீர் அமைய ஆட்டி பூஜனை ஈசனாருக்குப் போற்றவி காட்டினோமே என்ற திருவாக்கினால் அறியப்படும் திருமந்திரத்திலும் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலன் ஐந்தும் காளா மணிவிளக்கே என்று திருமூலதேவநாயனார் அருளியிருக்கின்றார். வாயிலார் நாயனார் இவ்வகையிலான அகப்பூஜையே தமக்கு ஏற்ற திருத்தொண்டாக கொண்டு செய்து அதுவே சாதனமாக சிவபெருமான் திருவடி நிழலில் சேர்ந்து இன்புற்றார். அதனையே அகமலர்ந்த அர்ச்சனையின் அண்ணலார் தமை நாளும் நிகழ வரும் அன்பினால் நிறை வழிபாடு ஒழியாமே திகழ நெடுநாள் செய்து சிவபெருமான் அடி நிழல் கீழ் புகழ் அமைத்து தொழுதிருந்தார் புண்ணிய மெய்த்தொண்டனார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். வாயிலார் நாயனாரது சிவபூஜையிலே மறவாமை, சிவ உணர்வு, ஆனந்தம், அன்பு என்ற அகநிலை பண்புகள் முறையே கோயிலாகவும் திருவிளக்காகவும் அபிஷேகமாகவும் நைவேத்தியமாகவும் அமைந்திருக்கின்றன. பூஜை நெடுநாள் தொடர்ந்திருக்கின்றது. பூஜைக்கு பிரீத்தியுற்ற சிவபெருமானால் அவர் திருவடி நிழல் தந்து வாழ்விக்கப் பெற்றுள்ளார் வாயிலார் நாயனார். இவ்வாறு பண்டிதர் கந்தையா அவர்கள் இந்த இடத்திற்கு சூசனம் செய்கின்றார். இனி பத்தாவது மற்றும் நிறைவு திருப்பாடல். நீராரும் சடையாரை நீடு மன ஆலயத்துள் ஆராத அன்பினால் அர்ச்சனை செய்து அடியவர்பால் பேராத நெறி பெற்ற பெருந்தகையார் தமை போற்றி சீராரும் திருநீடூர் முனையடுவார் திறம் உரைப்பாம். சிவபெருமானை தமது நீடு மனக்கோயிலின் உள்ளே ஸ்தாபித்து மிக்க அன்பினாலே பூஜித்து அடியவர்கள் உடன் இருந்து நீங்காத வீட்டு நெறியினை பெற்ற பெருந்தகையாராகிய வாயிலார் நாயனாரை துதித்து அதன் துணையாலே இனி திருநீடூரில் வாழ்ந்த முனையடுவார் நாயனாரது திறத்தினை சொல்வோம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளி வாயிலார் நாயனார் திருப்புராணத்தை நிறைவு செய்து முனையடுவார் நாயனாரது திருப்புராணத்தை தொடங்குகின்றார். நாமும் வாயிலார் நாயனார் திருவடி பணிந்து அதன் துணை கொண்டு முனையடுவார் நாயனார் திருப்புராணத்தை தொடர்ந்து சிந்திப்போம். திருமயிலை கபாலீஸ்வரர் திருக்கோயிலிலே வாயிலார் நாயனாருக்கு தனி திருச்சந்நிதி அமைந்திருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். எம்பிரான் வாயிலார் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வச்சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் சிவகவிமணி ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.